வணக்கம் மக்களே, நான் Healer gopinathan பேசுகிறேங்க. சில விஷயங்கள் நிறைய மக்கள் வந்து காய்கறி வைத்தியத்தோட சில பயிற்சி, ஸோ தலைக்கு ஒரு பயிற்சிகளாகவோ, ஸோ கைகளுக்கு ஒரு பயிற்சிகளாகவோ, ஸோ இடுப்புக்கு ஒரு பயிற்சிகளாகவோ, ஸோ மூட்டு, கால், பாதம், இவ்வளோதாங்க. இப்போ தலை பயிற்சின்னு பார்க்க போகிறோம். தலை பயிற்சியை பார்க்குறப்போ தலைகளை அசைவுகள் கொடுக்க போகிறோம். சும்மா ரிலாக்ஸாக நில்லுங்க, சுவாசங்கள் நிதானமாக போயிட்டு வரட்டும். ரிலாக்ஸாக பண்ணுங்கள். நான் கொஞ்சம் வேகமாக பண்ணுறேங்க, வேறு ஒன்றும் இல்லை. அதே மாதிரி சைடு வேஸ், இந்த மாதிரி சைடு வேஸ் பண்ணுங்கள். எந்த அளவு கண்களை சுழட்டி அந்த மாதிரி பார்க்க முடியுமோ பாருங்கள். அதே மாதிரி கழுத்தை ரொட்டேட் பண்ண போகிறோம். கழுத்தை ரொட்டேட் பண்ண போகிறோம் ஒரு ஃபைவ் டைம்ஸ். அதே மாதிரி ஆப்போசிட் ஒரு ஃபைவ் டைம்ஸ், ஆப்போசிட் சைடு ஒரு ஃபைவ் டைம்ஸ். That's all, இவ்வளோ தாங்க. ஸோ அதுக்கப்புறம் கை மூட்டுகளை பண்ண போகிறோம், ஷோல்டர் பகுதிகளை. இதுக்கு முன்னாடி ஆசனா பயிற்சிகள் சில பயிற்சிகளை நான் கொடுத்துருக்கேன். அது பயிற்சிகளை கைகளை ரொட்டேட் பண்ண போகிறோம். ஸோ கைகளை ஒரு முன்னாடி சுழற்றக்கூடிய நிலையாக ஒரு ஃபைவ் டைம்ஸும், அதே மாதிரி பின்புறமாக இருந்து கைகளை சுழற்றக்கூடிய ஒரு ஃபைவ் டைம்ஸும் நீங்கள் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி பண்ணிவிட்டு நீங்கள் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு கையை கொண்டு வந்துடலாம். ஸோ நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ கைகள் மத மதப்பு இருக்குது, கையில் சர்க்குலேஷன் சரியாக வரல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கைகளை நேராக வச்சு நீங்கள் நல்லா விரல்களை மடக்கணும், நல்லா விரிக்கணும், நல்லா மடக்கணும், நல்லா விரிக்கணும், நல்லா மடக்கணும், நல்லா விரிக்கணும், நல்லா மடக்கணும், நல்லா விரிக்கணும், நல்லா மடக்கணும், நல்லா விரிக்கணும். ஸோ இது ஒரு ஃபைவ் டைம்ஸ். அதே மாதிரி கைகளை மேலே தூக்கி இதே போர்ஷன் தான் பண்ண போகிறோம். கைகளை நல்லா மடக்கணும், நீட்டணும். அதே மேலே நோக்கி நீங்கள் பண்ண போகிறீங்க. ஸோ அதே மாதிரி கைகளை கீழே இறக்கிடலாம். ஒரு ஃபைவ் டைம்ஸ் ஃபைவ் டைம்ஸ் மட்டும். கைகளுக்கும் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கும் இந்த மாதிரியான சில விஷயங்கள் பண்ணுங்கள். அதே மாதிரி நம்மளுடைய இடுப்பு சார்ந்த பகுதிகளில் அதேலேயே வயிற்றுல எல்லாமே பேலன்ஸ் பண்ணிடும், சரிங்களா? நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் கால்களை நேராக வச்சுக்கோங்க, முடிஞ்ச வரைக்கும். ஸோ கால்களை நேராக வச்சு நல்லா ரொட்டேட் பண்ண போகிறீங்க. எந்த அளவுக்கு உங்களுடைய இடுப்பு எலும்பை நல்லா வளைவுகளை கொடுத்து நல்லா ரொட்டேட் பண்ண முடியுமோ அந்த மாதிரி வரையலாம். ஸோ சில பேர் எளிமையாக இருக்கும். சில பேர் யோகா பண்ணவங்க வந்து அழகாக இடுப்பை மட்டும் வளைச்சி நல்லா ஆப்போசிட்டாக அதே மாதிரி. ஸோ எந்த அளவுக்கு உங்களால் அந்த சுழற்சி கொடுக்க முடியுமோ அந்த மாதிரி நல்லா இடுப்பை வளைச்சி கொடுக்கணும். கஷ்டப்படாமல் எளிமையாக்கி ரிலாக்ஸாக நீங்கள் வளைவுகளை கொடுத்து பண்ணால் போதும். ஸோ இந்த மாதிரி எளிமையாக்கி பண்ணால் போதும். ஸோ இதே மாதிரி அடுத்த நிலையாக மூட்டுகள். மூட்டுகளை என்ன பண்ண போகிறோம், நல்லா சுழற்சி விட போகிறோம்.
மூட்டுகளை அதே மாதிரி ஒரு டென் டைம்ஸ் மட்டும் அதே மாதிரி ஒரு பத்து முறையாக நல்லா சுழட்டிகளை கொடுத்து அதே மாதிரி ஆப்போசிட்லையும் அதே மாதிரி சுழட்ட போகிறோம். ஆப்போசிட் சைடையும் ஒரு டென் டைம்ஸ் சுழட்டினாலே போதும். ஸோ அதுக்கப்புறம் கால் மணிக்கட்டை சுழட்டி விட போகிறோம். கால் மணிக்கட்டை நல்லா ஒரு, நான் எப்படி சுழட்டின்னு பாருங்களேன், ஒரு டென் டைம்ஸ் மட்டும், ஒரு டென் டைம்ஸ். அதே மாதிரி ஆப்போசிட், அதே மாதிரி ஆப்போசிட், அதே மாதிரி அடுத்த கால்களையும் அதே மாதிரி சுழட்டி விடணும் ஒரு டென் டைம்ஸ் மட்டும். ஒரு பத்து முறை இந்த மாதிரி ரிலாக்ஸாக நீங்கள் கவனங்களை ரிலாக்ஸாக பண்ணி அந்த காலில் உங்களுடைய கவனங்கள் இருக்கட்டும், சும்மா ரிலாக்ஸாக பண்ணுங்கள். அதே மாதிரி ஆப்போசிட் ஒரு பத்து முறை. இவ்வளோதாங்க. இந்த மாதிரிலாம் நீங்கள் பயிற்சிகளை டெய்லி பண்ணலாம். கழுத்து வரைக்கும் தலை பகுதி முடித்தாச்சு, தோள்பட்டை பகுதி முடித்தாச்சு, இடுப்பு பகுதி முடித்தாச்சு, மூட்டு பகுதி முடித்தாச்சு, கால் பாதங்கள் இருக்கக்கூடிய கணுக்காலையும் நல்லா ரொட்டேட் பண்ணியாச்சு. இவ்வளோதான். இந்த எளிமையான பயிற்சிகளை நீங்கள் செய்கிறப்போ உங்கள் உடம்பு சூடு சமநிலைப்படுத்தும், நல்ல சூடாக செயல்பட வைக்கும். இவ்வளோதாங்க. இப்போ இந்த சூடுகளை நல்ல சூடாக நல்ல உஷ்ணங்களாக நம்ம செயல்பட வைக்க காய்கறி வைத்தியங்களில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். அதை தாண்டி அந்த மாற்றங்கள் ஏற்படுத்தி செயல்படுத்திட்டே இருக்கிறப்போ நம்ம உடம்பை பாதுகாக்கிறதுக்காக சில வழிமுறைகள், எளிமையான காய்கறி வழிமுறைகளும் நீங்கள் கண்டிப்பாக செஞ்சே ஆகணும். காய்கறி வழிமுறைகளை இந்த வழிமுறைகளை டெய்லி செய்கிறப்போ நம்ம உடம்பை பாதுகாக்கிறதுக்காக எளிமையான வழிமுறைகளாக பயிற்சிகளும் பண்ணணும். எளிமையான வழிமுறைகளாக சில பயிற்சிகளை நீங்கள் அன்றாடமாக தினசரி செய்கிறப்போ உடம்புல இருக்கக்கூடிய கெட்ட உஷ்ணங்களை மாற்றி அமைச்சு நம்மளே என்ன பண்ண போகிறோம், நல்ல உஷ்ணங்களை செயல்பட வைக்க போகிறோம், செயல்பாடுகள் கொடுக்க போகிறோம். செயல்பாடுகள் கொடுக்குறப்போ நம்ம உடம்போடைய ஆரோக்கியத்தை யாராலையும் தடை செய்யவே முடியாதுங்க. நம்ம நோய் நொடின்னு சொல்லக்கூடிய எந்த ஒரு வேதனையோ வலியோ எரிச்சலோ எந்த மாதிரியான பிரச்சனை இருந்தாலும் நம்ம போய் வேறு மருந்தோ மாத்திரையோ தேவையே இருக்காது இந்த உடம்புக்கு. நம்ம உடம்பை பாதுகாக்கக்கூடிய திறன் நமக்கு மட்டும்தான் தெரியும். நம்மளால் மட்டும்தான் செயல்படுத்திக்க முடியும். நம்மளால் மட்டும்தான் அந்த உடம்பை பாதுகாப்பு பண்ணி நல்ல ஆரோக்கியமான தேகத்தை கொண்டு வரைக்க முடியும். ஸோ வேறு யாராலையும் அந்த விஷயங்களை செயல்படுத்திக்க முடியாது. நமக்கு முன்னாடி ஒரு சின்ன ஒரு செயல்படுத்தி ஆகணும், பண்ணணும், இந்த விஷயங்களை செயல்படுத்தணும், இந்த மாதிரி நல்ல விஷயங்களாக கொடுக்கணும், இந்த மாதிரி நல்ல விஷயங்களை செஞ்சு சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லி நாமளாக முயற்சி எடுக்கணும். மற்றவங்களை நீங்கள் செய்கிறதில்ல, நீங்கள் செஞ்சு கொடுக்கறதில்லன்னு சொல்லிலாம் யார் மேலேயும் குறையும் சொல்ல வேண்டாம். முடிஞ்ச வரைக்கும் நம்மளே கொஞ்சம் முயற்சி எடுத்துகிட்டே இருந்தோம்னா என்ன பண்ணுவோம், நம்ம உடம்பை ஈஸியாக உடம்பு ஆரோக்கியமான விஷயங்களை செயல்பட வச்சிருவோம். எல்லா இடத்துலையும் உங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் வந்து அழகாக இருக்குங்க.
நீங்கள் செஞ்சு பார்க்குறப்போ தான் உங்களுக்கு அந்த விஷயங்கள்லாம், ஆனால் நீங்கள் செயல்படுத்துகிறப்போ தான் அந்த அளவுக்கு நீங்கள் வந்து ஆச்சரியப்படுற அளவுக்கு விஷயங்கள் நடக்கிறத உணர முடியும். ஸோ இதே போதுமானதாக இருக்கும். ரொம்ப நேரம் பேசிட்டேன்னு நினைக்கிறேன். எளிமையான பயிற்சிகளை பற்றி, காய்கறி முறைகளை வச்சு நான் பேசியிருக்கேன். அடுத்த நிலையாக அந்த தோல் சம்மந்தமான சில பயிற்சிகள் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். சில காய்கறி முறைகளும் உங்களுக்கு சொல்கிறேங்க. அதிலே நீங்கள் வாட்ச் பண்ணுங்கள். நிறைய விஷயங்கள் மக்கள்கிட்டே இதை கொண்டு போய் சேர்த்துங்க. வெறும் பன்னெண்டு காய்கறியில் இவ்வளோ அற்புதமான மாற்றங்கள் ஏற்படுத்தும். நம்மளுடைய உடம்பு பயிற்சிகளையும் நல்ல விஷயங்கள் கிடைக்குங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயங்கள். அது செயல்படுத்துங்க, போதும். ரொம்ப நன்றிங்க. வணக்கம்.